ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஃபெட்ரிக். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, முக்கியமானது குட் ஃப்ரைடே. குட் ஃப்ரைடே வந்து எப்படி வந்தது, எதனால் வந்தது, எப்படி கொண்டாடுறாங்க, எல்லாமே தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ வந்து யாராச்சும் புதுசாக பார்க்க வந்தீங்கன்னா, உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ் வந்து ஏதாச்சும் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படின்னு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இயேசுபிரான் அவரை வந்து சிலுவையில் அரைஞ்சனால தான் வந்து புனித வெள்ளி அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இன்னொன்று அது பெரிய வெள்ளின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து ஈஸ்டருக்கு 3 நாளைக்கு முன்னாடி சிலுவையில் அறைண்டு அதை வந்து நம்ம நினைவு கூறனால தான் வந்து புனித வெள்ளி அப்படின்ட்டு சொல்கிறோம். அவர் வந்து உயிர் பெற்றது ஈஸ்டர்னு கொண்டாடுறோம். அது எப்பயுமே வந்து இந்த ஈஸ்டருக்கு 3 நாளைக்கு முன்னாடி தான் வந்து இந்த புனித வெள்ளி வருது. இதை வந்து ஒவ்வொரு ஆண்டு வந்து நினைவு கூர்ந்து நம்ம எல்லாருமே வந்து கொண்டாடுறோம். அது பார்த்திங்கன்னா இயேசு கிறிஸ்து வந்து எப்போ இறந்தாருன்னு வந்து பார்த்திங்கன்னா கிபி 33ஆம் ஆண்டில் வந்து இறந்துருக்கலாம் அப்படின்ட்டு சில பல அறிஞர்கள் வந்து கூறுறாங்க. அதனால தான் வந்து 33ஆம் ஆண்டில் ஏப்ரல் மாதத்தில் 3ஆம் தேதி வந்து இறந்துருக்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம அந்த நாளை வந்து புனித வெள்ளி அப்படின்ட்டு சொல்லிட்டு சொல்கிறோம். ஏன்னா அந்த சிலுவையில் அரைஞ்சாங்கள்ல, அதுதான் வந்து அவர் இறந்த நாள் அப்படின்ட்டு சொல்லிட்டு கொண்டாடுறோம். இன்னும் சிலர் வந்து அவர் இல்லை 33ஆம் ஆண்டில் அவர் இறக்கல, 34ஆம் ஆண்டில் தான் இறந்துருக்கலாம் அப்படின்ட்டும் சிலர் வந்து சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம விவிலியம் இதை வந்து நம்ம அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்து நம்ம இது பண்ணணும். அதான் ஒரு 33ஆம் ஆண்டில் இறந்தாரா இல்லை 34ஆம் ஆண்டில் இறந்தாரான்ட்டு சில வேறுபாடுகள் இருக்குது. விவிலிய ஆதாரங்கள் வந்து இந்த மாதிரி தான் போட்டிருக்கு. 33 ஆண்டு சிலர் சொல்கிறாங்கன்னு போட்டிருக்கு, 34 ஆண்டாம் ஆண்டில் சிலர் இறந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு.
இயேசுபிரான் வந்து மனித குலத்தையே வந்து முழுமையாக காப்பாற்றணும் அப்படின்ட்டு தான் வந்து அவர் வந்து இறந்துருக்கிறாரு. சிலுவையில் அறை வந்து அந்த ரொம்ப கஷ்டங்களாக பட்டு இறந்துருக்கிறாரு. இதை வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அதனால தான் அவர் வந்து இறைவாழ்வு முற்றுமாக திறந்துட்டு துன்பங்கள் நிறையா பட்டிருக்கிறாரு. அவர் வந்து பல துன்பங்களை அனுபவித்து தான் சிலுவையில் இருந்திருக்கிறாரு என்று கூறுகிற வரலாறு என்பது நம்ம நம்பிக்கையாகவும் இருக்குது. முக்கியமாக ஆதாரமாக பார்த்திங்கன்னா நற்செய்தியில் நூல்கள்லாம் வந்து இப்படி தான் இயேசு முன்பாகவும் சிலுவை சாவு அடைஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நற்செய்தி நூல்கள் நிறையா இந்த மாதிரி தான் சொல்லுது. எருசலேம் கோவிலில் வந்து காவலர் யூதாஸ் என்பவர் காவலராக வந்து யூதாஸ் என்பவர் தான் வந்து இஸ்காரியோத்தும் யூதாஸ் இஸ்காரியோத்தும் இயேசுவை கெத்தமனி தோட்டத்தில் கைது செஞ்சுருக்கிறாங்க. அந்த யூதாஸுங்கிறவர் தான் வந்து இயேசுவை கெத்தமனி தோட்டத்தில் கைது செஞ்சுருக்கிறாரு. அவர் வந்து இயேசுவை காட்டி கொடுப்பதற்காக அவரை 30 வந்து வெள்ளிக்காசுகளை வாங்கியிருக்காரு. எப்படின்னா அவர் இயேசுவை மொத்தம் மட்டும் இவர் தான் வந்து இயேசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு அவரை மொத்தமிட்டு கைது செஞ்சுருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இயேசுவை கைது செஞ்சு முதல்ல பார்த்திங்கன்னா அன்னாள் என்பவருக்கு முன்னாடி தான் வந்து அவரை கொண்டு சென்றிருக்கிறாங்க. அப்புறம் தான் வந்து இவர் அந்த ஆண்டுலேயே வந்து அவர் அன்னாசுங்கிறவர் வந்து அந்த ஆண்டுலேயே அவர் தலைமை குருவை வந்து பணியாற்றி இருக்கிறாரு. தலைமை குருவை வந்து இருந்திருக்கிறாரு. அவர் வந்து கயபா அவரோட மாமனார்னு சொல்கிறாங்க. அந்த அன்னாசுங்கிறவர் கயபா அவரோட மாமனார்னு சொல்கிறாங்க. பின்னர் தான் வந்து அவர் இயேசுவை வந்து விசாரிச்சிருக்கிறாரு அந்த அன்னாசுங்கிறவர்.
இயேசுவுக்கு எதிராக பல குற்றங்களை வந்து அவர் முன் வச்சிருக்கிறாரு. ஆனால் அது எல்லாமே வந்து முன்னுக்கு பின்னுமாக முரண்பாடாகவே இருந்திருக்கு. அதனால் அது அந்த குற்றம் எதுவுமே வந்து கரெக்டாக ஒத்து வரல. அதனால் அவரை சிலுவையில் அறையண்டு சிலுவையில் அறை போட்டிருக்கிறாங்க. அதை வந்து 3 நாளில் வந்து அதை கட்டி எழுப்புவதற்காக கூறினார். அதனால் அவர் வந்து 3 நாளில் அதை கட்டி எழுப்புகிறேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாருங்க. அதாவது இயேசு வந்து ஒரு கோயிலை 3 நாளில் நான் கட்டி தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதை தான் வந்து அங்கே சொல்கிறாங்க, இயேசு வந்து இப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்ட்டு. அது ஒரு குற்றச்சாட்டாகவும் சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது பாருங்கள். அப்பயே அவருக்கு ஏகப்பட்ட சோகம். அதாவது பார்த்திங்கன்னா இயேசு அப்படி சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து கடவுளுக்கு நிகரானவன் என்று சொல்லியிருக்கிறாராம். இதை வந்து ஒரு குற்றச்சாட்டாக அங்கே சொல்கிறாங்க. இயேசு பிரான் வந்து இப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்ட்டு. அப்போது பார்த்தீங்கன்னா தலைமை குரு வந்து இயேசுவை பார்த்து, நீ கடவுளின் மகனாகிய மெசியாவா என்று கேட்டிருக்கிறார். அந்த தலைமை குரு வந்து இயேசுவை பார்த்து கேட்டிருக்கிறாரு, நீ தலைமை குருவின் மகனாகவா, கடவுளின் மகனாக மெசியாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாரு தலைமை குரு. அப்போ அங்கே கூட இருந்த அவரோட சீடர்கள் அனைவரும் இயேசுவை தனியாக விட்டுவிட்டு, பரிதவிக்க விட்டுவிட்டு அங்கிருந்து ஓடிவிட்டார்கள். எதனாலனா பயத்தால், அச்சத்தால் அங்கேருந்து இயேசுவை விட்டுட்டு ஓடிட்டாங்களாமா. அப்போ இயேசுவை அறிவேன் என்று கூறி தலைமை குரு தான் சொல்லியிருக்கிறாரு. அது 3 தடவை சொல்லியிருக்காரு, மும்முறை மறுதளித்தார். இயேசு சீடர்கள் சியோனாவை கைவிட்டுவிட்டு அச்சத்தில் ஓடிவிட்டார்கள். இயேசு அறியேன் என்று கூறி தலைமை குரு மும்முறை மறுதளித்தார் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உரோம ஆளுநரான போஞ்சு பிலாத்து அவர் வந்து இயேசுவை முன் கொண்டு சென்றார்கள். அதன் பின்ன போஞ்சு பிலாத்துக்கு முன்னாடி இயேசுவை கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. இந்த மாதிரி அவர் இருக்கிறாரு, இங்கே தான் இருக்கிறாரு அப்படின்ட்டு. அப்போ பிலாத்து வந்து இயேசுவை பார்த்து விசாரிக்கிறாராம்மா, அவரிடம் எதுவும் குற்றமும் இல்லை. அவர் போஞ்சு பிலாத்து சொல்கிறாராம்மா, இயேசு மேலே எந்த குற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாராம்மா. ஆனால் அப்போ மக்கள் அனைவரும் வந்து சத்தம் போடுறாங்களாம்மா, இயேசு வந்து கலிலேயை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்களாம்மா. அதனால் பிலாத்து வந்து அவரை கலிலேய ஆண்டவரிடம் அனுப்பியிருக்கிறாரு. போஞ்சு பிலாத்து வந்து அவர் வந்து இயேசுவை அங்கே அனுப்பிட்டாராம்மா. ஓகே நண்பர்களே, இது இன்னும் தொடரும். நம்ம புனித வெள்ளி பற்றி தெரிஞ்சிருக்கு, இன்னும் தொடரும்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் இந்த வீடியோலேயே கண்டிப்பாக போடுறேன், பாருங்கள். இல்லைனா இன்னொரு வீடியோ எடுத்து போடுறேன். மறக்காமல் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. லிங்க்கு நான் ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணுறேன். ஓகே நண்பர்களே, பை, thank you.